Friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னா திருச்சி திருவெறும்பூர்ல நிற்கிறோம். அதாவது அரியமங்கலத்திலிருந்து திருவெறும்பூர் வரைக்கும் இடமே கிடையாது, எல்லாமே ஃபுல்லு. கமர்ஷியலாக எதுவுமே இங்கே இந்த ஏரியாவில் நம்ம வாங்க முடியாது. ஏன்னா ரேட்டும் அதிகமாக இருக்கும், அதே போல் ரெவன்யூவும் நல்லா கிடைக்கும். அதனால வந்து இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த இடத்துல ஒரு கமர்ஷியல் பில்டிங் ஒன்று விலைக்கு வருது. அதாவது பதினோராயிரம் சதுரடி இடத்துல ஒரு இரநூத்தி பத்து சதுரத்தில் கட்டப்பட்ட, அதாவது இருபத்தி ஓராயிரம் சதுரடியில் கட்டப்பட்ட ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்து விலைக்கு வருது. இதோட மந்த்லி ரெவன்யூ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலரை லட்ச ரூபா கிட்ட வருமானம் வந்துட்டு இருக்கு. இதோட விலை வந்து பதினெட்டு கோடி ரூபா சொல்றாங்க. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த காட்டல, ஏரியா அட்மாஸ்பியர் நம்ம காமிக்கிறோம். இந்த திருச்சி திருவெறும்பூர் தான் இப்ப பூம் ஆயிட்டு இருக்கு. இந்த இடத்துல நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா மெயின் ரோட்டில் இடம் வாங்கவே முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு ஸ்கூல் ஜோனு, பிஸ்னஸ் பீப்புள் எல்லாமே இங்கே தான் இருப்பாங்க. ரொம்ப ஜெனூனான ஏரியா. பாருங்க, எனக்கு பின்னாடியே வந்து பாண்டலூன்ஸ் ஃபுல்லாக இங்கிட்ட எல்லாமே ஷோரூம்ஸ் தான். இந்த ஏரியாவில் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஏரியா அட்மாஸ்பியர் பார்த்தா விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமா விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை போனாலும் நமக்கு இடம் கிடைக்காது. இது வந்து பாண்டலூன்ஸ் ஃபுல்லாகவே ஷோரூம்ஸ் தான் இந்த ஏரியா. இதில் தான் எல்லா ஷோரூம்ஸும் இருக்கு, ஷோரூம்ஸும் இருக்கும். கேஎஃப்சி, மீட் அண்ட் ஈட், metro அப்படி நிறைய ஷோரூம்ஸ் தான் இருக்கு. மால் இருக்கு. இது ஹோண்டா ஷோரூமு, இது எல்ஐசி. ஒரு மினி ஹால். பதினெட்டு கோடி ரூபா பார்ட்டி சொல்றாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிசினஸ் வெரி டிரான்ஸ்பரண்டா இருக்கும். இது வந்து கிராண்ட் ஏபிஎல் திருமண மண்டபம். இது true value and Sai Karthi new restaurant ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது தம்புரா வெஜ் ரெஸ்டாரண்ட். ஃபுல்லாகவே எல்லாமே ஷோரூம்ஸ் தான். ஷோரூம்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்டு, டார்லிங்கு, இப்படி எல்லாமே கமர்ஷியலாக இருக்கும். இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். இது ஸ்கூல்ஸ் ஒன்று, மான்ஃபோர்ட் ஸ்கூல் இங்கே தான் இருக்குது. அதாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ரெடியாக இப்போ மாதம் ஆச்சுன்னா நாலரை லட்ச ரூபா கையில் வரும். ரொம்ப ரஷ்ஷான ஏரியா இது. நம்ம ரோடை கூட கிராஸ் பண்ண முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். இது கேஎஃப்சி. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த நம்ம காமிக்கல. இடம் அமைகிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த கமர்ஷியலாக ரெடியாக இப்போ நம்ம கையில் இருக்கு. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த ஸ்பாட்டை காட்டல. ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வாய்ப்பை இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பயன்படுத்திங்க. Thank you for Trichy property.